அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மோடு நேர்காணல் கொடுப்பதற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் சகோதரர் குமார் அவர்கள் நம்மோடு இணைந்து இருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று சன் நியூஸ்ல வந்து ஒரு செய்தி ஒன்று பார்க்க முடிந்தது. கிருஷ்ணகிரி நாம் தமிழர் கட்சி மாவட்ட உறவுகள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் கட்சியிலிருந்து வெளியேறி போனாங்க. அதுல ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்னு எல்லோருமே கூண்டோடு விலகி போனாங்கன்னு ஒரு செய்தி ஒன்று படிக்க முடிந்தது. உண்மையான நிலவரம் என்ன?
கிருஷ்ணகிரியில ஆஹ் மீண்டும் மீண்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு செய்தி வந்து வெளியாகுது அப்படின்னா, இந்த ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற இந்த மீடியா, அதாவது இந்த அச்சு ஊடகமும் சரி, ஆஹ் வீடியோ இதுல வந்து பரப்புறதும் சரி, செய்தி ஊடகமும் சரி, எல்லாமே திட்டமிட்டு திமுகவோட கைக்கூலியா மாறி போனதை வந்து அது கண்கூட பார்க்க முடியுது. ஏன்னா அந்த தம்பி நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுவும் ஒருங்கிணைந்த அலுவலகம் வச்சிருக்காங்களே, அந்த அலுவலகத்துல தான் கொடுத்துருக்காங்க. அது குறைஞ்சபட்சம் காசு கொடுத்து அந்த இதை செய்தியை வந்து வெளியிடுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த தம்பி சொல்ற அளவுக்கு பெரிய பொறுப்பாளர் கிடையாது, மொத்தத்துல பொறுப்பாளரே கிடையாது. அது சுருக்கமா சொல்லணும்னா அவரு ஒரு வார்டு இதுல கூட அவருக்கு பொறுப்பு வந்து நியமிக்கல, அந்த அளவுக்கு தான் இருந்தது. அவர் வந்து ஏன் இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னா, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய மண்டல செயலாளர், அவர் பேரை சொல்ல கூட விரும்பல. நிறைய இடத்துல வந்து அவர் பேரை சொல்லாமே அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஆனாலும் அவர் கொஞ்சம் கூட சலிச்ச மாதிரி தெரியல. கட்சிக்கு அவ பேர் ஏற்படுத்தணும்னே அவருக்கு யாரெல்லாம் பேச்சை கேட்குவாங்களோ அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரா எடுத்து வச்சுக்கிட்டு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அவர் ஊருக்குள்ள உட்காந்து செஞ்சுட்டு இருப்பார். அவரோட அவர் சொல்ற வேலையை செய்யற ஆளு, கட்சி வேலை இல்லை. அவர் பர்சனலா அவர் என்ன வேலை சொல்றாரோ அதை செய்யற ஆளுங்க. சரி, இவங்க எல்லாமே ஒரே செயின். இவங்கெல்லாம் ஒரு இதுல பேசி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு யாரெல்லாம் அவங்க சொன்னா கேட்குவாங்களோ அவங்க வந்து மண்டல பொறுப்போ மாவட்ட பொறுப்போ இருக்குன்ற அவசியமே கிடையாது. அவர் சொன்னா கேட்குறன்ற ஆளு, சரி நீ போய் பண்ற நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா போய் இப்ப யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வந்து மீடியாவில வந்து காட்டுறது என்னன்னா அவங்கெல்லாம் மாவட்ட பொறுப்பாளர். அவர் ஒருத்தரை முன்னாடி வச்சுட்டு பின்னாடி இருக்கிறவங்க யாருன்னே தெரியாது. கொத்தடிமை மாதிரி இரநூறு ரூபாய் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. அந்த தம்பியே கட்சியில இருக்கிறவங்க யாரும் பார்த்தது இல்லை. அவர் பின்னாடி இருக்கிறவங்க யாருன்னே தெரியல. அவரை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஐநூறு பேர் போறாங்க, ஆயிரம் பேர் போறாங்க, பத்தாயிரம் பேர் போறான்றாங்க. இப்ப ஐநூறு பேர் போனவங்க ஒரு ஐம்பது பேர் கூட எங்க கூட வந்திருக்க மாட்டாங்களா? பத்து நாளைக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது மக்களோட சேர்ந்து ஒரு மது ஒழிப்புக்கு எதிராக. அப்ப அந்த அந்த ஐநூறு பேர்ல ஒரு ஐம்பது பேராவது வந்திருக்கலாம்ல.
இல்ல, நமக்கான கேள்வி அங்கேதான் பிறக்குது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில ஒரு பெரிய போராட்டமா நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்தது. ஆனா நேற்று ஐநூறு பேர் விலகுறேன்னு சொல்லும் போது ஒரு ஐந்து பேர் தான் அந்த காணொலியை நம்மளால பார்க்க முடிந்தது. அப்ப மீதம் இருக்கக்கூடிய யாருமே இங்க இல்ல. ஆனா ஐநூறு பேர்னு மட்டும் ஒரு மிகைப்படுத்துவதால போட்டு இருந்துச்சு. அப்ப அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறத நம்ம வெளியில கொண்டு வந்து ஆகணுங்கிறதுனாலதான் நம்ம இந்த கருத்தை மீண்டும் மீண்டும் முன்வைக்கிறது.
கண்டிப்பா திமுக அரசு பண்ணுகின்ற இந்த ஒரு இழிவான மலிவான ஒரு செயல் வந்து நான் உலகத்துல எந்த அரசியல் கட்சிகளும் செஞ்சதா நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அவ்வளவு ஒரு மலிவான ஒரு செயல் தான் இப்ப அந்த சன் நியூஸ்ல வந்து அந்த செய்தியை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருத்தர் வெளியே போறாருன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய முக்கியத்துவம். ஆனா உண்மையா சொல்லணும்னா அவர் வந்து ஒரு மூணு நாள் துண்டறிக்கை கூட கொடுத்ததில்லை. நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்னா மூணு நாள் முழுசா துண்டறிக்கை கூட கொடுக்காத ஒரு கட்சியை சார்ந்த நபர் பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா கூட அந்த இடத்துல போய் தலைப்பு செய்தியா போடுற அளவுக்கு ரொம்ப மலிவான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசு. ஏன்னா அவங்க ஆளுகின்ற அரசு அப்படின்றதுனால அவங்களுக்கு கட்டுப்பட்டு செயல்படுது இந்த நான்காம் தூண் என்ற ஊடகத்துறை. இது வந்து மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயல், அது வன்மையா கண்டிக்கிறோம். பொறுப்பாளர்கள் ஏற்கனவே வந்து ஒரு ஆஹ் மறுப்பு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. அந்த மாதிரி ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர்னு சொன்னாங்கல்ல, அந்த நேரத்துல ஒரு மறுப்பு ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரு மறுப்பு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துறாங்க. அவங்க அப்படி இல்லை, இதுதான் நடந்தது, நடந்த உண்மை இதுதான் அப்படின்னு சொல்ல வர்றதுக்காக அதை நடத்துறோம். கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடங்கள் வந்து அதுக்கான விளக்கங்கள் வந்து கொடுக்கப்படுது. ஆனால் முதல்ல முன்னுரையாக கொடுக்கப்பட்ட அந்த மூணு நிமிஷ வீடியோ தான் வந்து அவங்க ஒளிபரப்புறாங்க. அதுவும் ஒரே ஒரு முறை தான் ஒளிபரப்புறாங்க. உண்மைய அவங்க காசு கொடுத்து மறைக்கிறாங்க, பொய்ய காசு கொடுத்து பரப்புறாங்க. இதுதான் இந்த ஜனநாயக அடிப்படையில செயல்படுகின்ற இந்த ஊடகத்தோட வேலையா இருக்கு.
குறிப்பிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மட்டும் குறிவைப்பதற்கான காரணம் என்ன? கட்சி வலிமை இழந்து இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து மக்களிடையே கொண்டு போறதுக்கான ஒரு முயற்சியா இருக்குதுன்னு பாக்குறீங்களா?
கட்சியை விட்டு வெளியே போன அந்த மண்டல செயலாளரோட வேலைகள் தான் இது எல்லாமே. அவங்க வந்து என்ன சொல்றதுன்னா திட்டமிட்டே அவரோட மற்ற கட்சியோட நபர்களோட சேர்ந்துக்கிட்டு திட்டமிட்டே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவர் அவப்பெயர் ஏற்படுத்தணும் அப்படின்ற வந்து செயல்முறை தான் இந்த இது எல்லாமே. இவங்க மறுபடியும் கூட அடுத்த ஒரு வாரத்திலயோ இல்லை பத்து நாள்லயோ மறுபடியும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட அவங்க நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யார் அவங்கெல்லாம் வருவாங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் உண்மையா சொல்லணும்னா அண்ணன் சீமான குறை சொல்றதுக்கு இங்க யாருமே கிடையாது. அவர் அவரு அவரோட தளத்துல அவரோட என்ன வேலை செய்யணும்னு வந்தாரோ அந்த வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போறாரு. நம்ம அவரை பின்தொடரணும்னா நம்மளால என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை செஞ்சுட்டு போகணும். ஒரு வேலை செய்ய முடியல அப்படின்னா நம்ம ஒதுங்கிக்கணும். இந்த காசுக்கு அஹ் சோரம் போற இந்த மீடியாக்கள் வந்து அவங்கள தான் முன்னிலைப்படுத்துறாங்க. இதே நம்ம இங்க விவாதிக்கிற இந்த விவாதம் வந்து செய்தியாளர் அவங்க கொடுத்த இடத்துலயே நம்ம போய் விவாதம் பண்ணோம்னா அவங்க நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களோட திட்டம் அதுதான், நாம் தமிழர் கட்சி ஒன்றும் இல்லை அப்படின்றத எப்படியாவது கட்டமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா எங்களோட திட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல எங்களோட திட்டம் வந்து மிக தீவிரமா இருக்கு. ஏற்கனவே அந்த ஒரு வெற்றியோட இன்னும் எக்ஸ்ட்ரா பூஸ்ட் ஆயிட்டோம். அந்த அவ்வளோ பெரிய வெற்றி வந்ததுக்கு அப்புறம் இன்னும் எந்த மாதிரி செயல்படணும், மக்கள்கிட்ட எப்படி போகணும் அப்படின்ட்டு இன்னும் சில வியூகங்கள்லாம் அமைச்சு அண்ணன் குறிப்பிட்ட மாதிரி வர இரு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அண்ணன் குறைஞ்சபட்சம் அஞ்சு ஒரு தொகுதியில அஞ்சு இடத்துல, ஆனா நாங்க திட்டமிட்டு இருக்கிறது ஒரு தொகுதியில பத்து இடத்துலயாவது குறைஞ்சபட்சம் பண்ணணும்.
ஏன்னா இவங்க வந்து எங்களை சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி எங்களை இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்திக்கிட்டே இருக்காங்க. கெட்ட அவங்க எவ்வளவு கெட்ட பேரை உருவாக்குன்னு நினைக்கிறாங்களோ அதை அடிச்சு நம்ம நல்ல பேரை நல்லா எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுனால மிக தீவிரமா எங்களை செயல்பட வைக்கிறாங்க. ஒரு விதத்துல அவங்கள பாராட்டணும்னு தான் நினைக்கிறேன் நான்.
நீங்க சொல்றதை வைத்து பார்க்கும்போது எதிரிகள் வந்து உங்களை இன்னும் வேகமா வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஊக்கமா தான் இருக்கிறாங்க ஒழிய எந்த இடத்துலயும் ஒரு தடையா இல்ல, உங்களுக்கு சோர்வு கொடுக்கக்கூடிய வகையில இல்லைங்கிறத சொல்றீங்க, தெளிவா புரியுது. இப்போ நேத்து அண்ணன் சீமான் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்பொழுது கூட சொல்லியிருந்தாங்க, என் கட்சியில இருக்கக்கூடியவங்களை யாரெல்லாம் நான் நான் மெனக்கட்டு தேடி அவங்களை நீக்கணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து திமுக ஒரு வேலையா எடுத்து செய்து தேர்தலுக்குள்ள இந்த மாதிரி வேலைகளை செய்யறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு நிர்வாகியா, ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு ஒரு நிர்வாகியா அந்த கருத்தை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? அண்ணன் சொல்றது வந்து உண்மையிலே சரிதான் பாக்குறீங்களா?
இல்ல சரிதான். ஏன்னா ஒரு கட்சியில இணைஞ்ச உடனே கொஞ்சம் ஒரு முன்முறமா செயல்படுறாங்க அப்படின்னா அவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துடுது. ஓ, இவங்க நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு தான் செயல்படுறாங்க அப்படின்னு அவங்க மேல அபரித்தனமா நம்பிக்கை வச்சிடறோம். ஆனால் அவங்க அவங்கள வளர்த்துக்கிறதுக்காகவும் கட்சியை வந்து நேரங்காலம் சரியான நேரத்துல காலை வாரணும், கட்சியை வந்து ஒரு இழு சரியான பாதையிலேருந்து ஒதுக்கி மடைமாற்றணும், ஆளுகின்ற அரசுக்கோ இல்ல எதிர்கட்சிக்கோ காசு வாங்கிட்டு செயல்படுறது, இந்த செயல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாம போயிடும். ஏன்னா வெளியில பார்க்கும்போது ஓ சிறப்பா வேலை செய்யறாருப்பா தம்பி அப்படின்னு உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு ஒரு அரசியல் பண்றது வந்து நமக்கு தெரியாம போயிருது. இந்த மாதிரி அங்கங்க சில சில சலசலப்பு வரும்போது தான் யார் சரியானவங்க, யாரை நம்பணும், யாரை வந்து சரியான பொறுப்புகள் கொடுத்து அவங்கள அங்கீகரிக்கணும், யாரை செயல்பட வைக்கணும் அப்படின்றது வந்து இந்த திமுக அரசு பண்றதுல வந்து நல்லா தெளிவா தெரியுது. அதனோட அடிப்படையில அண்ணன் சொல்றதை வந்து நாம நூறு சதவீதம் ஏத்துக்கலாம். அவங்க ஒரு வேளை அந்த செயலை செய்யாம இருந்திருந்தா நம்ம இன்னும் அந்த பழைய ஆட்களையே வந்து வெளியே போனவங்களை குறை சொல்லிட்டு வெளியே போறவங்க ஆட்களையே நம்ப வேண்டியத நம்பி அவங்க கூட பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். அது இப்போ வந்து வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு. இவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆஹ் பாதகம் விளைவிக்கிறவங்க, இவங்கெல்லாம் இருக்கவே கூடாதுன்றத அவங்க செயல்ல வந்து நமக்கு காட்டி கொடுத்துட்டாங்க.
ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட நிர்வாகிகள் வெளியேறாங்கன்னு ஊடகத்துல செய்தி வருது, இன்னொரு பக்கம் அண்ணனுடன் ஆயிரம் பேர் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு வார காலத்துல அந்த நிகழ்வு ஒன்று வரப்போகுது. அப்போ ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியை பார்த்து அச்சப்படுகிறதா? உண்மையான செய்தியை வெளியிடுவதற்கும் பொய்யான செய்தி செய்திக்கு அதிகமான நேரம் ஒதுக்குவதற்கும் என்ன காரணம் நினைக்கிறீங்க? அச்சம் தானா?
இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த செய்யற அந்த செயல் வந்து சரியான இதுன்னா அண்ணனோட ஒரு லட்சம் பேர் இதுதான் டைட்டிலா இருக்கணும். ஆயிரம் சேர்க்கை உறுப்பினர் சேர்க்கை முகாம் நூறு இன்ட்டு ஆயிரம் போது ஒரு லட்சம் நபர்கள் உறுப்பினர்கள் வந்து இணைக்கப்படும். இதுதான் சரியானது. அந்த அரங்கத்துல அண்ணன் முன்னணியில இணையறதுக்காக இருக்கிறவங்க வந்து ஆயிரம் பேர். அதனாலதான் வந்து அண்ணனோட ஆயிரம் பேர்னு வந்தது. ஆஹ் மற்றும் ஊடகம் பயப்படுதா அப்படின்னா ஊடகம் வந்து ஆளுகின்ற திமுக அரசை பார்த்து பயப்படுது. திமுக அரசு நாம் தமிழர் கட்சியை பார்த்து அவனோட வளர்ச்சியை பார்த்து அந்த உரு கட்சியில இருக்கிற நிர்வாகிகளோட செயல்பாடை பார்த்து அண்ணனோட வீரியமான அந்த சொற்கள் இப்பெல்லாம் அதிரடியா எந்த இடத்துக்கும் போய் அந்த இடத்துல கள நிலவரத்தையும் மாத்துகின்ற அந்த தன்மை இருக்கிறதுனால அண்ணனையும் பார்த்து நாம் தமிழ் கட்சியை பார்த்து தான் திமுக அரசு பயப்படுது. அதுதான் உண்மை நிலவரம். நாம் தமிழர் கட்சியை திமுக ப பயப்படுது. திமுகவோட இதுல வந்து ஊடகங்கள் வந்து பயப்படுது, நம்மளை இவங்களை தாண்டி எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு. உண்மை நிலவரம் அதுதான்.
நீங்களே சொல்றீங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிரம் இடங்கள்ல வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி ஒரு திட்டமிட்டு இருக்கிறாங்க. அதை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாங்க ரொம்ப சிறப்பா செய்ய போறோம் அப்படின்னு.
எந்தெந்த பகுதியில உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறோம், யாரோட யாரோட தலைமையில போடுறோம், அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றது இதெல்லாமே வந்து எடுத்து வச்சிட்டோம். நம்ம கிட்டத்தட்ட இப்போ இப்போ வரைக்குமே நம்ம ஒவ்வொரு தொகுதிக்கு பத்து இடத்துல போடுற மாதிரி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் க ஒரு எட்டு நாட்கள் இருக்கு. எட்டு நாள்ல இன்னும் உறவுகளுக்கு வந்து அழைப்பு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு செயலை வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு, நம்ம முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இன்னும் உறவுகள் தன்னால முன் வந்து எங்க பகுதியிலையும் போடணும் போது அவங்களுக்கான ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்கணும். அது பத்துல இருந்து பதினஞ்சா கூட போகலாம், இருபதா கூட போகலாம். ஒவ்வொரு தொகுதிக்கும் குறைஞ்சபட்சம் பத்து இடத்துலயாவது அது தீர்மானம் பண்ணிட்டோம். அதுக்கான வேலைகள்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம்.
இறுதியா ஒரு கேள்வி, நாம் தமிழர் கட்சியில எதற்காக உறுப்பினராக இணையணும் சுருக்கமா சொல்லலாம்.
நம்ம அடுத்த தலைமுறையாவது, நம்ம பாதிப்பு வந்துருச்சு, அடுத்த தலைமுறையாவது நம்ம காக்கணும் அப்படின்னா கட்டாயம் அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். ஏன்னா அவங்க கிட்டதான் ஒரு ஆட்சி வரைவு, தெளிவான சிந்தனை, தெளிவான கோட்பாட்டோட ஒரு கொள்கை ரீதியான ஒரு அரசியலமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வலு சேர்த்து அவங்களோட சேர்ந்து நம்ம பயணிக்கிறது தான் நம்மளோட இந்த பிறவி கடனா நான் உணர்றேன். அதனாலதான் வந்து உறுப்பினர்களையும் இணைக்கணும், இதை இந்த இதனோட தெளிவை அவங்களுக்கு கொடுத்து தெளிவான ஒரு உறுப்பினரா வந்து இணையணும் அப்படின்றதுக்காக தான் அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துறோம். ஏன்னா மற்ற கட்சியிலலாம் நீ இணைஞ்சா போதும், உன் பேரை சொன்னாவே உனக்கு உறுப்பினர் அட்டை வந்து வந்துடும். ஆனா நாம் தமிழ் கட்சியில அப்படி இல்லை. நாம் தமிழர் கட்சி கொள்கை என்ன, கோட்பாடு அது என்ன பண்ணுது, ஒவ்வொரு செயல்பாடுக்கும் ஏன் இந்த மாதிரி செயல்பாடு பண்ணுது அப்படின்றத தெளிவா சொல்லி அவங்க அதை உணர்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம நாம் தமிழ் கட்சியில இணையறாங்க. அப்படின்ற பட்சத்துல அடுத்த தலைமுறை வாழுன்னா அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் வாழ வைக்க முடியும் அப்படின்றத நான் உறுதியா நம்புறேன். அதே ஒரு விழிப்புணர்வை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்தி அவங்க வந்து கட்சி உறுப்பினரா இணையணும் அப்படின்றதுக்காக தான் உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து நடத்துறோம்.
எதற்காக நாம் தமிழர் கட்சியில இணையணும் என்பதற்கு ஒரு அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சியில இணையணும்னு ஒரு ஆகச்சிறந்த கருத்தை கொடுத்து இருக்கீங்க. அஹ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ரொம்ப வலிமையா இருக்கிறது. ஊடகம் கொண்டு வந்த செய்தி முற்றிலும் பொய்யானது. இன்னும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சி வீரியமாக செயல்படுவதற்கு நிறைய நிறைய செயல் திட்டங்கள் இருக்கிறது என்கிற பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.